நம்ம நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா முதலிபாளையம் சிட்கோ to ஊத்துக்குளி to ஊத்துக்குளி R S மேம்பாலம் போகும் வழி, மேம்பாலத்துக்கு அருகே இந்த சைட்டு இருக்குங்க.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, வடக்கு, தெற்கு இந்த மூணு பக்கம் தார் ரோடு. ரெண்டரை ஏக்கரா வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. இது பக்கத்தாலேயும் தொண்ணூறு சென்ட் இருக்குதுங்க. இந்த ரெண்டரை ஏக்கரா முடிச்சா தொண்ணூறு சென்ட் எடுத்துக்கலாம். இங்கே வந்து நம்ம சைட்டு போட்டால் வாங்கக்கூடிய ஆட்கள் நம்மகிட்டயே நிறைய பேர் இருக்கிறாங்க. இது வந்து எல்லா பர்பஸ்க்கும் ச தகுந்த இடமா இருக்கும், முதலீட்டுக்கு தகுந்த இடமா இருக்கும். உங்களுக்கு வந்து சைட்டும் போட்டாலும் உடனே போகக்கூடிய ஒரு இடமா இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கோல இருந்து ஊத்துக்குளி ஆர்எஸ் மேம்பாலம் போகிற ரூட்லேயே இது இருக்குதுங்க. இது மூணு பக்கம் நல்லா ரோடு வந்துடுது. அதனால் வந்து உங்களுக்கு வந்து சைட்டு போடுறதுக்கோ நல்லா நாளைக்கு வந்து ஒரு பெரிய கம்பெனி கட்டுறதுக்கோ முதலீட்டுக்கு வந்து சிறந்த இடமா இருக்குது. உடனே ஏறக்கூடிய ஒரு பகுதியாக தான் இது இருக்குதுங்க. இன்னைக்கு சைட்டு போட்டாலும் நம்மக்கிட்டே வாங்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க சைட்டு. அதனால் வந்து இது வந்து ஒரு அருமையான இடம். இது பக்கத்தாலே தொண்ணூறு சென்ட் இருக்குது. இதுவும் வந்து கொடுக்கறது தான். அங்கேயே வந்து அந்த பக்கம் ஒரு ரோடு இருக்குதுங்க, முப்பது அடி தடம் இருக்குது, அதுவும் கொடுக்கறது தான். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏக்கர் வந்து ஒன்றரை கோடி சொல்கிறாங்க. நம்ம வந்து நேரடியாக பேசும்போது குறைய கூட வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் ஒன்றரை கோடி சொல்கிறாங்க. ஆனால் ஒன்றரை கோடிக்கு ஒருத்தான ஒரு இடம் தான் இது. நன்றி.